அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. ஸோ இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதம் வந்து இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா டிசம்பர் மாதம் என்ன கிரக நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா, இந்த மாத தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்த்திகை தீபம் என்ற திருவிழாவோட தான் நம்ம இந்த மாதத்தையே தொடங்குறோம். ஏன்னா ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை தீபத்தை வந்து நம்ம கொண்டாட இருக்கோம். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்துலலாம் கடந்த ஒரு ஆறு மாதமாக சனி வந்து வக்ரமாக இருந்தார். ஸோ அப்போ அந்த சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில். ஸோ சனி வக்ரம் இருக்குது. ப்ளஸ் என்னன்னாக்கா குரு வந்து குரு பகவான் வந்து கடகத்துலேருந்து மிதுன ராசிக்கு வரப்போகிறார். ஸோ இந்த மாதிரியான நிறைய கிரக மாற்றங்கள், கிரகத்தோடைய தன்மைகளுடைய மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாத பலன்கள் வந்து நிறைய பேருக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. ஸோ அதுதான் வந்து என்னன்னாக்கா அதுதான் இந்த மாதத்துடைய ஒரு நிறைய சிறப்பு அம்சங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விரதங்கள்லாம் இருப்பாங்க. குறிப்பாக என்னன்னாக்கா மார்கழி மாதம் யாரெல்லாம் விரதம் இருக்கணும். ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மார்கழி மாதத்தில் நிறைய பேர் அந்த பூசணி பூ வச்சுருப்பாங்க. ஏன்னா திருமணம் ஆகாத பெண்கள் வந்து காலையில் விடிய காலையில் அந்த பூசணி பூவை வந்து வாசலில் வச்சு கோலம் போடுவாங்க. அப்போ அந்த திருமணம் வந்து அந்த நிகழ்வு என்பது நடக்கும். ஸோ அதுவே ஒரு பரிகாரமாக இருந்தது. ஏன்னா மார்கழி மாதம் என்னன்னாக்கா ஆண்டாள் வந்து அந்த திருப்பாவையை பாடி பெருமாளுடைய அருளை பெறதுக்கு திருப்பாவை பாடுவாங்க. அப்போ என்னன்னாக்கா தன் கணவரை அடைவதற்காக அந்த ஒரு நிகழ்வை வந்து செஞ்சு. அப்போ என்னன்னாக்கா இந்த டிசம்பர் மாதத்தில் நாம் அந்த மார்கழியில் இந்த நிகழ்வை நாம் செய்யும் போது முன்னாடி நிறைய இப்போ பூசணிக்காயவை காணோம், பூசணி பூவையும் காணோம். அந்த பூசணி பூவை வைத்து நீங்கள் வந்து அந்த காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு கோலம் போட்டு, ஏன்னா நிறைய பேர் என்னன்னாக்கா கோலத்தை நைட்டே போட்டு வச்சுருவாங்க. ஸோ அதுக்கு அதுக்கு அதாவது எந்த காலத்தில் எதை செய்ய வேண்டுமோ அந்த காலம் என்பது ரொம்ப முக்கியமானது. இப்போ நாம் என்னக்கா நைட்டு விடிய காலையில் எழுந்திரி சோம்பேறித்தனம் போட்டு நைட்டு விடிய நைட்டு தூங்கும் போதே கோலத்தை போடுறோம். அது வந்து பலன் தராது. ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஓசோன் மண்டலம் வந்து ரொம்ப நம்ம பூமிக்கு நியரில் இருக்கும். அப்போ வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய காற்று வந்து நமக்கு வந்து ஆக்சிஜனை வந்து தரமான பிராண, நம்ம சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் ஓ டூவாக போயிட்டு உள்ள ஓ த்ரீயாக மாறும். புரியுதுங்களா? இந்த ஒரு நிகழ்வு நடக்கும். அப்போ இந்த ஓ த்ரீ வந்து அதிகமாக அந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு அறிவியல் தன்மையும் இதில் இருக்குது. அதனால தான் மார்கழி மாதம் நிறைய சிறப்புகளோட இருக்கு. அப்போ திருமணம் ஆகாத, திருமணம் தள்ளி போகக்கூடிய நிறைய பெண்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த பூசணி பூவை வச்சு அந்த சாணி மேலே பூசணி பூ வச்சு கோலம் போட்டு நீங்கள் வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த திருமணத்திற்கான அந்த ஒரு தன்மை வந்து உங்ககிட்ட மேலோங்கும். அப்போது நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு வரன், கணவன், வாழ்க்கை துணை என்பது சிறப்பான ஒரு வாழ்க்கை துணை அமையும் என்பதில் இதுக்குள்ள ஒரு ஆன்மீகம் இருக்கு, அறிவியல் சார்ந்த தன்மைகளும் இருக்கு என்ற நுட்பத்தை புரிந்து, ஏன்னா எந்தெந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை செய்ய சொல்லியிருக்கோம் அந்த காலகட்டத்தில் நாம் செய்வது தான் சிறப்பான தன்மை. ஏன்னா இன்னைக்கு நாம அட்வான்ஸ் வேர்ல்டு வேர்ல்டு இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கார்ப்பரேட் வேர்ல்டு, ஒரு சிஸ்டமேட்டிக் வேர்ல்டு, எல்லாமே நம்ம வந்து இயற்கையை விட்டு செயற்கையான தன்மைக்குள்ளே தான் ஆய்வுகள் நிறைய போயிட்டு இருக்கு. அப்போ இயற்கை தன்மையில் இருக்கக்கூடிய ரகசியங்களை உணர்ந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த இறைத்தன்மையோட ஆன்மீகத்தில் சிறப்பாக பயணிக்க முடியும் என்ற தகவலோட இந்த டிசம்பர் மாதம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி, கிரக தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் எப்படி பலன் இருக்குன்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோ கொடுக்கலாம். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னா, நிறைய பேர் என்னன்னாக்கா மிதுன ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் நிறைய வீடு கட்டக்கூடிய புதிய முயற்சிகளை ஈடுபட்டிருப்பாங்க. அந்த வீடு கட்ட கட்ட முயற்சியின் வழியாக இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ இல்லைன்னா சில பேர் என்னக்கா இந்த காலத்தில் வீடு கட்டி வாடகை கொடுவோமா, இல்லை ஏதாவது ஒரு வாகனம் வாங்குவோம், அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்னன்னாக்கா இந்த காலகட்டம் என்னன்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் எடுத்த முயற்சிகளை ஒரு சிறிய கடன் வந்து ஏற்படும். ஏன்னாக்கா நிறைய பேர் வீட்டுக்காக ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். இல்லைன்னா வாகனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு கடன் என்பது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மேலும் என்னக்கா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்கள் அரசியல்வாதிகள் பற்றி நிறைய வந்து தேவையற்ற பேச்சாலே பிரச்சனை வந்து இந்த காலத்தில் வரும். தேவையற்ற பேச்சினால நிறைய பேர் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கும். ஏன்னா இந்த காலத்தில் அண்ணன் என்ற உறவு, அண்ணனை பற்றி பேசுறது, அண்ணன் அண்ணன் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ அவர் அடிதடியில் போயிட்டு இருக்கோம். அண்ணன் கூப்பிட்டாவே இவங்களுக்கெல்லாம் இப்போ பிரச்சனையில் தான் இருக்கும். அண்ணன் யாருமே கூப்பிட்டாலும் சரி, இவங்களும் அண்ணன் கூப்பிட்டாலும் சரி, குறிப்பாக இந்த அண்ணன்ற உறவுனால இப்போது ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் என்னக்கா போலீஸ் சாரி இல்லைன்னா போலீஸ் பஞ்சாயத்து, இல்லை அரசியல்வாதிகள். ஏன்னா இவங்களை அண்ணன் தம்பி பஞ்சாயத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அரசியல்வாதியோட மூக்கம் நுழைச்சு இருக்கிற பிரச்சனையை பெருசாகவும் ஆக்கி விடுவாங்க. சில பேர் சுமூகமாக போயிட்டு போப்பா ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் என்னக்கா திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் வரன் என்பது அமையும். நிறைய பேருக்கு எனக்கு வரன் அமைஞ்சிருக்கும், பதிலே சொல்லியிருக்க மாட்டாங்க. என்னடா இது நமக்கு அமைஞ்சது, ஃபோனை போட்டு ஓகே என்ன திருப்பி ஒன்றுமே உனக்கு கூப்பிடவும் மாட்டேன்றாங்க, ஒன்றும் பண்ணலையே அப்படின்ற ஒரு தன்மை எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ அந்த சூழல் மாறி அந்த வரன் என்பது உங்களுக்கு கிளிக் ஆகும். ஸோ அந்த வரன் என்பது உங்களுக்கு நல்லபடியாக. அதே போல் என்னக்கா தொழிலில் பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய விஷயம்லாம் நிறைய கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து ஆகாமல் இருந்திருக்கும். ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்படியே ஒரு டிலே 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 இன்னைக்கு நாளைக்கு ஏதோ ஒன்றுமே இல்லாத காரணமே இருக்குது. அந்த காரணங்கள் இல்லாமல் மாறி புதிய ஒப்பந்தங்கள், புதிய தொழில் ஒப்பந்தங்கள், சரிங்களா? பழைய நிறுவனத்துக்கிட்டேருந்து புதிய ஒப்பந்தங்கள், புரியுதுங்களா? புதிய கம்பெனி கிடையாது, பழைய நிறுவனம் ஏற்கனவே நீங்கள் டீல் பண்ணிட்டு இருக்க அதே நிறுவனத்திலேருந்து புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும்.
அதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் என்னன்னாக்கா நிறைய பேர் எனக்கு ஆன்மீக பயணம், ஆன்மீகம் என்பது அதிகமாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக சுற்றுலா போகிறது, ஆன்மீகமே அழு கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஆன்மீகம் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களோட வளர்ச்சி பாதைக்கு கொஞ்சம் முன்னெடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருது, குலதெய்வ வழிபாடு செய்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் என்னென்னாக்கா நிறைய பேர் எனக்கு குரு உபதேசங்கள், ஏன்னா பொதுவாக மிதுன ராசி என்னன்னாக்கா அந்த குரு பக்தி நிறைந்த ஒரு ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி தான். ஏன்னா இவங்க எப்போதும் அந்த குருவை உபதே குரு உபதேசம் இல்லை குருவை பற்றி இவங்களோட வாழ்க்கை தரம் என்பது அவர் அடுத்த ஒரு நிலைக்கு மாறக்கூடிய தன்மையில் இருக்குது. ஸோ அதனால் இவங்க எப்போதும் அந்த குரு பக்தி உங்களுக்கு இல்லைன்னா ஒரு குருவை நீங்கள் அமைத்து அவரை வழிபட்டு வருவதன் மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த பொருளாதார நிலை, வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த வீடு, வண்டி, வாகனம் என்பது இது எல்லாமே சிறப்பாக அமையும். நிறைய பேருக்கு தொழில் அமையும். ஏன்னா நீங்கள் குருவை நல்லா வழிபட்டீங்கன்னாவே நல்ல பிஸ்னஸ் வந்து அமையும். தொழில் சார்ந்த விஷயத்துக்கு குரு வழிபாடு செய்வதன் வழியாகவே உங்கள் வாழ்க்கையில் தொழில் முன்னேற்றம் என்பது சிறப்பாக இருக்கும். ஸோ மேலும் இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அந்த அண்ணன் உறவு ஏற்கனவே நம்ம பிரச்சனைன்னு சொல்லிட்டோம். மேலும் திடீர் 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 விஷயங்களை தொழிலில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத திடீர் அழுத்தம், திடீர் பிரச்சனைகளும் உங்களுக்கு தேடி வரும். பழைய பிரச்சனை இன்றைக்கோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக விட்ட விஷயங்கள் திடீர்னு வந்து முளைச்ச மாதிரி வரும். அதே போல் என்னன்னாக்கா நிறைய பேருக்கு தொழிலில் வந்து நிறைய டிரான்ஸ்ஃபர் இருக்கிற புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஒப்பந்தங்கள், தொழிலில் வந்து வியாபாரத்தில் லாபத்தை பெருக்கக்கூடிய விஷயங்களுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் அதை உங்களால் செய்ய முடியுமான்றதான் ஒரு கேள்வி. உங்களுக்கு அதால் அதை வச்சு செய்யும் போது மிகப்பெரிய அழுத்தத்தில் நீங்கள் இப்போ இப்போ ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல ரெண்டு வேலை செய்கிற மாதிரி ஒரு தன்மை வரும். அதனால் பெனிஃபிட் இருக்கும். பட் உங்களுடைய மென்டல் ஹெல்த்து அப்படின்னு சொல்லக்கூடிய மனம், மனத்தன்மையும் உடல் தன்மையும் அது ஒத்துழைக்காது என்பது தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். தொழில் என்பது இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பாக இருக்க போது தொழில் ரீதியான பயணங்கள் நிறைய பேர் இருக்கும். சில பேர் எனக்கு வந்து ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு நல்ல வேலையை விட்டு வேறு வேலைக்கு போவாங்க. ஏற்கனவே பழைய கம்பெனி, அதாவது வேலை மாற்றம் செய்யக்கூடியவங்க என்ன பண்ணணும்னா, ஏற்கனவே நீங்கள் வேலை செய்த கம்பெனிலேயே திருப்பி அப்ளை பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதிக அதிகமான சம்பளத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் புதிய கம்பெனி போனீங்கன்னா அந்த சம்பளத்தை காட்டிலும் ஏற்கனவே நீங்கள் வேலை செய்த கம்பெனியிலேயே மறுபடியும், அதாவது ஒரு பழைய கம்பெனியில் ஒரு கம்பெனி விட்டு மாறிட்டீங்கன்னா அந்த பழைய கம்பெனிக்கே நீங்கள் போனீங்கன்னா அதிகமான சம்பளத்தில் உங்களுக்கு நல்ல போஸ்டிங்கோட ஒரு வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஸோ அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதும். ஸோ ஏன்னா வாய்ப்புகள் இயற்கையும் இறைவனும் நமக்கு அள்ளி கொடுக்க தயாராக, நமக்கு தான் அந்த புரிதல் இல்லாதனால நம்ம வந்து நமக்கு ஏதோ ஒரு பெருசாக நல்லதுன்னு நினச்சி ஒன்று செய்வோம், அதை தான் அதுதான் நமக்கு ஒரு பிரச்சனையாகவே அமையும் என்பதை நேயர்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ எப்பொழுதும் மிதுன ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தை உங்கள் குருவை நல்லா பிடிச்சிக்குங்க. அதன் மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.